மதுமிதா சீரியலை புரட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மதுமிதா மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது அபிஷேக் ஒன்றும் காணும், ஃபோனில் பேசுகிறதுக்காக தானே போனான், இவன் என்ன வீட்டு வாசலில் வந்து பார்த்தா கூட காணுமேன்னு சொல்லி அப்படியே வந்து கார் நிற்கிற இடத்துல வந்து நிற்கிறாங்க. பார்த்தா அபிஷேக் யார்கிட்டயே பேசுகிறது வந்து நல்லாவே தெரியுது. சரி அவங்க கிட்ட வந்து வரலான்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. டேய் உனக்கு என்ன தாண்டா வேணும், எதுவாக இருந்தாலும் நான் உனக்காக வந்து செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எனக்கு செஞ்சு தரியா? டேய் நீ எவ்வளோடா எடுத்த? 25 கோடி எடுத்த. நான் உன்கிட்ட இந்த 2 லட்சம் கேட்டதுக்கே அவ்வளோ காசுலாம் என்னாலலாம் தர முடியாதுன்னு சொல்லி ஓவரா திமிரா பேசிகிட்டு இருந்தேன். என்ன தருவியா மாட்டியா? உனக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் தரேன், இங்கேருந்து தயவு செஞ்சு போடாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல மதுமிதா வந்து வராங்க. கேட்டை திறந்துட்டு வர வந்து பார்த்தா அந்த இடத்துல அவங்களோட ஃப்ரெண்டை வந்து காணும். என்ன நீ, என்ன விஷயம், ஏன் இங்கெல்லாம் வந்திருக்கீங்க? தம்பி சாப்பிட்றதுக்காக வந்து உட்காந்திங்க, ஃபோன் வந்துச்சுன்னா பக்கத்தில் உட்காந்து பேசலாம், இவ்வளோ தூரம் வரீங்க, எதுவும் பிரச்சனையா சொல்லுங்கள், உங்கள் அண்ணன்ட்ட வந்து பேசுகிறேன். பிரச்சனையே நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அபிஷேக். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படின்னா போய் சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாப்பிட்றதுக்காக வந்து டைனிங் டேபிள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒருத்தவங்க காய்கறி ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது, எல்லாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. உடனே ஒரு வெஜிடபிள் வந்து 25 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னங்க நீங்கள் 25 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டீங்களேன்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மதுமிதா. அகிலாண்டேஸ்வரி பாட்டிலேருந்து எல்லாரும் வந்து ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கௌதமோட மேனேஜர் வந்து வராங்க. அதை ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் இருக்காங்க, ஆனால் சார் வந்து எப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்ன ஆச்சு, எதுக்காக நீங்கள் மதுமிதாவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சார் உங்ககிட்ட வந்து கம்பெனியில் வேலை பார்க்குறதுக்கு அவங்க கம்பெனியை வந்து சூப்பராக ரன் பண்ணுவாங்க போல இருக்குது, அப்படி என்ன இருக்குது மதுமிதா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து ஏதோ ஒரு 50 ரூபா அதிகமாக கொடுத்து காய்கறி எல்லாம் வாங்கிட்டாங்க போல், அதை தான் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, என்னப்பா என்ன ஏதுங்கிற மாதிரி மதுமிதா கிட்ட விசாரிக்கிறாங்க. என்ன மதுமிதா இதெல்லாம் ஒரு விஷயமா, நீங்கள் வேற, நம்மளா வந்து இந்தாங்க பாட்டி வச்சுக்கோங்க, இல்லை இந்தாங்கண்ணே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த கடையில் வந்து கொடுத்துட்டு வர்றதுங்கிறது வேறு விஷயம். ஆனால் அவங்க சேர்த்து சேர்த்து சொல்லி நம்மளை ஏமாத்துறாங்கன்னா அது என்ன விஷயம்? நம்மக்கிட்ட பணங்காசு நிறையா இருக்குன்னா ஏமாறலாமா, இல்லை அலட்சியமாக வந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் என்னடா அது மதுமிதா இப்படி உட்காந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கா, அவங்க வீட்டில் இருந்த மாதிரியே இங்கே இருந்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க போல இருக்கு. சரி எப்படியும் நம்ம வழிக்கு வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம் தாண்டாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, சார் வந்து எவ்வளோ பெரிய மனசு படைச்சவர் தெரியுமா, 25 ரூபா வந்து ஏமாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது அவ்வளோ கோடி ரூபாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மதுமிதா வந்து கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அன்றைக்கி என்ன தான் நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே மேனேஜர் வந்து A to Z எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ரொம்ப தப்புங்க, அவனை தான் வேலையை விட்டு தூக்கியாச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன வந்து விசாரிக்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணி தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் ஏன் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அண்ணன் ஏதோ வந்து பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது தேவையில்லாமையா? தம்பி ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. காய்கறிக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை தான் எல்லாத்துக்கும். இவர்கிட்ட நிறையா பணம் இருக்குன்னா 100 கோடி ரூபா கூட யாருக்காவது தூக்கி வந்து கொடுக்கட்டும், நல்லா இருந்துட்டு போட்டோம் அவங்க, அது வேறு விஷயம். ஆனால் தெரிஞ்சே ஒருத்தவங்க ஏமாத்துறாங்கன்னா அது இருக்கவே கூடாது. எனக்கு ஏமாறுறவங்கள கண்டாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஆமாம் இல்லை, இதை பற்றி நம்ம விசாரிக்கவே இல்லையே, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே லட்சுமணன் வந்து யோசிக்கிறாங்க. டேய் ஏதோ பிரச்சனை பெருசாகிட்டே போகுதுடா, எனக்கே பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதா அந்த பிரச்சனையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இனிமேட்டு இந்த பிரச்சனைனால அவங்களுக்கு நான் ஆப்பு வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது ஆப்பு வைக்க போறியா, பாத்துடா அவள் கொஞ்சம் உஷாராக இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது அண்ணே பார்த்துக்கலாண்ணே எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து மேனேஜர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதிகாரிக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து தனியாக பேசிட்டு வந்து வந்துட்டாங்க போல இருக்குது. உடனே வந்து கௌதமோட மனைவி வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னொன்னே ஒரு தனியாக வந்து விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு அதிகாரியை வந்து கௌதம் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க போல இருக்குது. உடனே அவங்க மாதம் வந்து வராங்க. இதை பார்த்தோன்னே வந்து அரண்டு போயிட்டாங்க அபிஷேக் அந்த இடத்துல. டேய் நீ முடிவை தேடி போகிறதுக்குள்ளே முடிச்சிருவா போல இருக்கே, பாடுற அதிகாரியெல்லாம் வந்துட்டாங்க, இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னாங்க, மதுமிதா தான் வந்து சொல்லியிருந்தாங்க, அதனால தான் நாங்கள் வந்துட்டு போனோம். இதெல்லாம் எப்படி எப்போ கண்டுபிடிச்சிங்க, ஏது கண்டுபிடிச்சிங்க, எல்லா தகவலையும் வந்து மேனேஜர் சொல்லுவாங்க. என்கிட்ட சொன்னீங்களே எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன். சரி மேடம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அந்த மேனேஜர் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. அவரோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னொன்னே ஃபோன் நம்பர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல அபிஷேக்கு. டேய் தனியாக போய் அவனை வந்து சுதாரிடா, இல்லாட்டி அவன் ஏதாவது பிரச்சனையில் வந்து மாட்டிக்க வரான், பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கிங்க அப்புறம் கஷ்டமாயிடும். சரி இந்த விஷயத்தை வந்து அம்மாட்ட எதுவும் உளறி வைக்காத, நான் தனியாக நின்று பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் அப்படியே வந்து அந்த ஒரு நபருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அபிஷேக் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு. அப்போன்னு பார்த்தா அவங்க எடுக்கவே இல்லை. என்னடா இப்போன்னு பார்த்து நிலமை தெரியாமல் வந்து எடுக்க மாட்டேங்கிறானே, ஆமாம் நம்ம 5000 10,000 தரோம்னு சொன்னால் அவன் எப்படி எடுப்பாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் அதிகாரியும் ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம அபிஷேக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அதிகாரி வந்து ஃபோனை வந்து காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. அபிஷேக்கோட ஃப்ரெண்டு, சார் நான் இன்னாரு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டும், நீ கௌதம் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது உங்ககிட்ட வந்து நான் விசாரிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் எந்த விதமான தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை நீ எங்கே இருக்கேன்னு சொல்லணுன்னே சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அவன் எல்லா பணத்தையும் வந்து செலவு பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கௌதம். ஏங்க உங்களுக்கு தாங்க அது ரொம்ப பெரிய விஷயம், அவங்களுக்கெல்லாம் வந்து பத்திரமா தான் வச்சுருப்பான், அப்படியே செலவு பண்ணியிருந்தாலும் 1 ரூபா 2 ரூபா செலவு பண்ணியிருந்தாலே பெரிய விஷயம், அதுவும் சொத்தா இடமா தான் வாங்கி வச்சுருப்பான், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பணத்தையும் வந்து மீட்டு எடுத்துடலாம் சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வச்சுட்டு இருக்காங்க.
அபிஷேக் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடித்தோன்னே என்ன இவன் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அக்காலை வந்து அட்டன் பண்ணோன்னே, என்னடா ஃபோனை வந்து எடுக்க மாட்டியா, உன் நம்பரை வந்து யார் தெரியுமா இப்போ வந்து பேசியிருக்கா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் நல்லாவே தெரியுதுடா, நான் உன்கிட்ட 2 லட்சம் கேட்டனால என்னை மாட்டி விடுன்னு பார்க்குறியா, டேய் நீ மாட்டணுன்னு வச்சுக்கியேன் நான் தான் மாட்டுவேன், அது உனக்கு தெரியுதா இல்லையா, இது எல்லாம் வந்து மேனேஜரும் அண்ணியும் பார்க்குற வேலை, இதில் நான் வந்து சம்மந்தப்பட முடியாது, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து நான் உனக்கு செஞ்சு தரேன், தயவு செஞ்சு நீ எங்கே இருந்தாலும் சரி இடத்த விட்டு ஓடிடு அப்படின்னு சொல்லும்போது, டேய் எனக்கு என்னடா தெரியும், நான் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் எவ்வளோ தூரம் தான் ஓட முடியும், மாதத்துக்கு நான் உனக்கு 1 லட்சம் ரூபா தரேன் சரியா, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்க, இங்கேருந்து போனோன்னே சரிடா நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, இவனை முதல்ல வந்து ஏதாவது ஒன்று பத்திரமா பேசாத அளவுக்கு பண்ணணும், அது பண்ணாதான் நமக்கு நிம்மதியாக இருப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா மாயா வந்து இந்த விஷயத்த எல்லாத்தையும் கேட்டாங்க. நானே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸ்ன்னு இருந்தால் வர்றது போகிறது கரெக்டான ப்ராஜெக்டை வந்து நம்ம சப்மிட் பண்ணணும், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்குமா, நமக்கு மேலே இருக்கிறவங்கலாம் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டாங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து கீழே வந்து வேலை பார்க்குறதுக்கு இது மாதிரிலாம் செஞ்சு தானே ஆகணும், அந்த ஒரு கோவம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் நீ வந்து பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா நான் வேணா கௌதம் கிட்ட சொல்லட்டா இல்லை அண்ணிக்கிட்ட சொல்லட்டா, உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, இவளே வந்து போட்டு விட்ருவாப்புல இருக்கே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, இது கூட சமாளிக்க முடியலன்னா இத்தனை வருஷம் நான் எப்படி வேலை பார்த்துருப்பேன், சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மாயா மாட்டுங்க போகிறாங்க. அச்சச்சோ இவளை சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க தங்கச்சியை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மனசில் எப்படியோ மாயா கேட்காம விட்டாலே அதுக்கு சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கும்போது லட்சுமணன் என்ன காட்டுறாங்க, நம்மளோட தங்கச்சிக்கிட்ட சொல்லலைன்னா அவ சத்தம் போடுவா, சொன்னால் அவன் பையன் சத்தம் போடுவான், ரெண்டு பேருக்கு மத்தியில் நான் மாட்டிக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுனே தெரிலங்கிற மாதிரி லட்சுமணன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மாமா கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னடா ஆச்சு அவனை சேவ் பண்ணிட்டியா, ஆமாம் அவன்கிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இனிமேட்டு வராது, ஓகேடா புரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி லட்சுமணனும் அபிஷேக்கும் வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தா அந்த ஒரு நபரை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க அதிகாரி. உடனே கௌதம் வந்து விசாரிக்கிறாங்க, டேய் எனக்கு பொய் சொன்னால் ரொம்ப கோவம் அதிகம் வரும்னு சொல்லி கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடித்தோன்னே, சார் நீங்கள் எங்ககிட்ட எழுதி கொடுத்துட்டீங்க, இப்போன்னு பார்த்து நீங்கள் அடிச்சிங்கன்னா சரி வராது, நான் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதிகாரி வந்து கேட்குறாங்க.